Hi Raveen, Shivani.
Hi mummy.
இப்போ நான் வந்து ஒரு சின்ன ஸ்டோரி வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது வந்து சிரிக்கவும் செய்கிற மாதிரி இருக்கும், பட் சின்னதாக சிந்திக்கிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா நாங்கள் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாட்டி எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லி ஒரு மாரல் ஸ்டோரி சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ஸ்டோரியிலேருந்து சொல்ல மாட்டாங்க, ரியல் ஸ்டோரிஸ். அதாவது இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த கோஸ்ட்டு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் ஈவில் இதெல்லாம் வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க. பட் நாங்கள் அப்போ இருக்கும்போது பேய் கதை, சாமி கதை, அதுக்கப்புறம் திருடன் கதை, பூச்சாண்டி கதை, அம்புலி மாமா கதை, ஆமாம், இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான கதைகள்.
பூச்சாண்டி கதை, அம்புலி மாமா.
அப்புறம் வந்து அலாவுதீன், அதுக்கப்புறம் அலிபாபா சாலி இதெல்லாம் வந்து ரியலாக நடந்த விஷயங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டோரியாக சொல்லுவாங்க.
ஆ.
நாங்கள் அதெல்லாம் கேட்போம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கேட்குறதுக்கும் டைம் இல்லை, பேசுகிறதுக்கும் டைம் இல்லை. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு டெய்லி ஒரு ஒரு ஸ்டோரி சொல்கிறேன்ல, இன்னிலேருந்து இந்த ஸ்டோரி என்ன பண்ணலான்னு நினைக்கிறேன்னா நம்மளோட சேனல்லையும் அப்டேட் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஆ.
ஸோ அதனால் வாங்க, இன்றைக்கி ஃபஸ்ட் டே நம்ம ஒரு ஸ்டோரி அப்டேட் பண்ணுவோம்.
ம்.
மற்றவங்களும் உங்களை மாதிரி குட்டி குழந்தைங்க தெரிஞ்சுக்கட்டும், ஓகேவா? இப்போ நான் மம்மி வந்து ஸ்டோரி ரீட் பண்ணுறேன். அந்த ரீட் பண்ணுறத நீ வந்து அப்படியே ஒரு வீடியோ எடுத்துரு. அதுக்கப்புறம் அதுலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு அதோட ஃபீட்பேக் வந்து சொல்லணும்.
நாங்க தமிழ் அவ்வளோ ஃப்ளூயன்ட்லியாவும் வராது, நீங்கள் டக்கு டக்குன்னு பேசுவீங்க.
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் மம்மி பேசுகிற தமிழ் உங்களுக்கு புரியுதுல்ல?
ஆ.
நான் புரிகிற மாதிரி அதில் இருக்கிறத வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா?
கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருப்பாங்க.
இப்போ உள்ள மாதிரி சொல்கிறேன்.
ம்.
அதுலேருந்து நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிறத மட்டும் எனக்கு சொன்னால் போதும். என்னடா சிவானிமா, உனக்கு நான் சொல்கிறது புரியும்ல?
புரியும் கொஞ்சம் கொஞ்சம்.
பார்த்தா எத்தனா? ஆ, டிக்கே டிக்கே. ஓ குச்சினையா, நான் வந்து மம்மி சொல்கிறேன், சொல்கிறத நீங்கள் லிசன் பண்ணுங்கள், ஓகேவா? இப்போ கதைக்குள்ளே போகலாமா?
ஆ.
இந்த கதையோட புக்கை ஃபஸ்ட்டு பார்த்தலாமா? இது வந்து சின்ன சின்ன சிரிப்பு கதைகள். இது எல்லாமே சிரிப்பு கதைகள் தான் இருக்குது. பட் ஆனால் இதில் சிந்திக்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. குழந்தைங்களுக்கும் ஈஸியாக புரிகிற மாதிரியே இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு கதைக்குள்ளே போவோம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க ஸ்டோரி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டோரியில் வந்து சின்ன சின்ன சிரிப்பு கதைகள். இதில் நம்ம இந்த ஒரு குட்டி கதையை தான் பார்க்க போகிறோம். ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸு. ஸோ ஒரு பெரிய பில்டிங்கில் இருக்காங்க. அந்த பில்டிங்கில் அவங்க என்ன விதமான பிரச்சனையை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த கதையில் சுருக்கமாக இருக்குது. ஸோ அதை நான் மாமி ரீட் பண்ணியே உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேவா? இந்த கேமராவை இப்படி பிடிச்சிக்கோ, இரு இரு வரேன், இப்படி பிடிச்சிக்கோ, இப்படி அப்படியே பிடிச்சிக்கோ.
ஓகே. இப்படி பிடிச்சிக்கோ.
நான் ரீட் பண்ணுறேன். சிவானிமா லிசன் டு மீ, ஓகே? சின்ன சின்ன சிரிப்பு கதைகள். இன்னும் கொஞ்சம் மேலே இப்படி தூக்கிக்கோ. இப்போ எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த கதை என்ன அப்படின்னா, பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டிடங்கள் வந்த புதிது. அதாவது பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் வந்த ஸ்டார்டிங் அப்போ. இப்போ வந்து நம்ம நிறைய பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் வந்து நம்ம டெல்லியில், மும்பையில் இங்கெல்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம்ல. பட் அப்போயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய பில்டிங்ஸ்லாம் எங்கேயுமே கிடையாது. எங்கேயாவது ஒரு மாடி, 2 மாடி, 3 மாடி இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டிடங்கள் வந்த புதிது. அதாவது நம் சென்னையில் 14 அடுக்குமாடி கட்டிடமான எல்ஐசி கட்டிடம் வந்த புதிது. அதாவது எல்ஐசி பில்டிங்குன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ எப்படி எல்ஐசி நம்ம இன்சூரன்ஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, லைஃப் இன்சூரன்ஸ் பண்ணுறோம்ல, அந்த இன்சூரன்ஸ் பில்டிங் தான் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலே ஃபாஸ்ட்டாக பெருசாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்கு. மக்கள் அதை அதிசயமாகவே பார்த்தனர் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். இப்போது இந்த கதையில் வரப்போவது அமெரிக்காவில் 90 மாடி கட்டிடம் ஒன்று. அதில் 80வது மாடியில் 3 நண்பர்கள் குடியிருந்தனர். அதாவது அமெரிக்காவில் வந்து 90 மாடி கட்டிடம், பெரிய கட்டிடம், ஓகேவா? அதில் நிறைய என்னது ஃப்ளாட்ஸாக இருக்குது, மேலே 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 இப்படி வந்து பார்த்திங்கன்னா 90 இது வந்து இருக்குது. ஸோ அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. ஒரு நாள் அலுவலகம் முடிந்து வீடு திரும்பினர். அந்த கட்டிடத்தின் லிஃப்ட் ரிப்பேர் ஆகிவிட்டது. என்ன செய்வது? உடனுக்குடன் மாற்று ஏற்பாடுகள் செய்யும் காலம் அல்ல அது. எல்லா தொழில்நுட்பங்களும் வந்த புதிது. எனவே மாடிப்படியில் நடந்துதான் மேலே போக வேண்டும். வேறு வழி இல்லை. நடக்கும் களைப்பு தெரியாமல் இருக்க 3 பேரும் ஒரு முடிவெடுத்தனர். அதாவது அப்போ என்னன்னா, ஒரு லிஃப்ட் இப்போ எல்லாம் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன, யூபிஎஸ் இருக்குது, ஜென்ரேட்டர் இருக்குது, டக்குன்னு அதுவாக ஆட்டோமேட்டிக்காக நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா ஆன் ஆயிரும். ஆனால் அப்போயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனே கிடையாது. போய் அதுக்குன்னு தனியாக வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணி செஞ்சு, அப்போ தான் ஃபுல்லாக எல்லாமே டெக்னாலஜியெல்லாம் புதுசாக வந்த டைமிங்கு. நாங்கள் குட்டி பிள்ளைகள் இல்லை, ஓகேவா? முதல் 25 மாடி ஏறும் வரையில் ஒருவன் நகைச்சுவை கதைகள் கூற வேண்டும். ஃபஸ்ட்டு 25 மாடி இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு 25 மாடிஸ், அது ஏறுற வரைக்கும் ஒரு ஃப்ரெண்ட் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, ஜோக்கான கதைகள்லாம் சொல்லுன்னு சொல்லியிருக்கானுங்க. அடுத்தவன் 26 முதல் 50 மாடி ஏறும் வரையில் காதல் கதைகள் கூற வேண்டும். ரெண்டாவது ஒருத்தன் என்ன சொல்லியிருக்கேன், 26வது மாடியிலேருந்து 50வது மாடி வரைக்கும் போகிற வரைக்கும் நீ என்ன பண்ணு, எங்களுக்கு வந்து லவ் ஸ்டோரியாக சொல்லு. அப்போ தான் என்ன ஆகும்னா அந்த மேலே ஏறுற டயர்டு தெரியாமல் ஒரு மோட்டிவேட் பண்ணிட்டு அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே போகலாம்ல, அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
மோட்டிவேஷன்.
அடுத்து வந்து 51வது மாடியிலிருந்து 80வது மாடி செல்லும் வரை மூன்றாம் அவன் சோக கதைகள் கூற வேண்டும்.
அதாவது ஃபஸ்ட்டுக்கு சொன்னவன் என்ன சொன்னால், நகைச்சுவையாக சொல்லணும்னு சொன்னான். செகண்டு லவ் ஸ்டோரியாக சொல்லணும்னா, மூணாவது ஆல்ரெடி ரொம்ப டயர்டாக இருப்பாங்கல்ல, சரிடா சோகத்தோட நீ ஒரு சோக கதையை சொல்லுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? முதல் ஆள் அழகான நகைச்சுவை கதைகளை சொன்னான். கஷ்டம் தெரியாமல் 25 மாடிகள் ஏறினர். கூறியபடியே இரண்டாவது ஆள் நல்ல காதல் கதைகளை கூற 50வது மாடியை கடந்தனர். ஃபஸ்ட்டு ஒருத்தர் என்ன பண்ணிருக்கான், ஃபஸ்ட்டு 25 மாடிக்கு நல்லா ஜோக் அடிச்சுட்டே போகவும் வேகமாக ஏறிட்டாங்க. அதுக்கப்புறம் இருக்க வேணாம் நல்லா லவ் ஸ்டோரியாக சொல்லவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கில் என்ன பண்ணிட்டாங்க, 50 மாடி வரைக்கும் ஏறிட்டாங்க. இப்போ தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது பாருங்க. இப்போது மூன்றாவது ஆள் சோக கதையை ஆரம்பிக்க வேண்டும். அவனோ எதுவும் பேசாமல் மௌனமாக சற்று சோகமாகவும் காணப்பட்டான். சோக கதையை சொல்லு என்று மற்ற இருவரும் அவனை கட்டாயப்படுத்த அவன் சொன்னது, நண்பர்களே, நமது போர்சன் சாவியை நான் கீழேயே மறந்து வைத்து விட்டேன். அடிச்சாம்பாரு அந்தர் வெல்டின்ற மாதிரி போச்சு. அப்படியே சோகத்தில் உறைந்து போயினர் மற்ற இருவரும். இது பயங்கரமான சோக கதை தானே. பார்க்குறவங்க என்னைய தப்பாக நினச்சிக்கிறாங்க, அதில் போட்டிருக்கிறத தான் நான் ரீட் பண்ணியிருக்கேன். இதுல இருந்து என்ன நீங்கள் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு சொல்லுங்க.
ஆ எல்லாமே இருக்கணும், நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். ஆனால் எல்லாமே லிமிட்குள்ளதே இருக்கணும். லிமிட்க்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, லிமிட் கம்மியாக இருக்கக்கூடாது. எல்லாமே ஒரு லிமிட் தான்.
ஓகே, இதுலேருந்து ரவீன ஓகே, மெயினான விஷயம் தான் புரிஞ்சிருக்க. குட். நீங்கள் சிவானி மேடம், आपने क्या
सोचा है क्या?
समझ है? हाँ, इस हाँ बोलो।
हिंदी में बोले। मैंने सोचा है कि उतने दूर ये लोग जाके कितने मुश्किल से जाके थे, फिर से चाबी लेने उतने वहाँ से इधर आए होंगे, तो उनका पैर कितना दर्द होगा।
हम्म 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 हम्म
और यही बुढ़े लोग और कोई होता तो बस खेल खत्म होता ना।
हम्म हम्म इसलिए हम क्या करना पड़े, இதனால் நம்ம என்ன செய்யணும்?
इसके कारण ना जो भी चीज़ है ना, हम लोग लेने के समय क्या ले लिया है क्या, सब कुछ भूलना नहीं चाहिए।
ம்
सब कुछ सबसे पहले देख लेना चाहिए, तभी हमारा अगला काम करना चाहिए।
Very good. ஆக்சுவலாக வந்து என்னோடய பையன் வந்து ஒரு விஷயம் சொன்னான், அதுவுமே கரெக்டு தான். அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, எதுவுமே அளவாக இருக்கணும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னான். என் பொண்ணு என்ன சொன்னான்னா, அதாவது அவன் சாவியை வந்து கீழே வச்சுட்டு போனது நம்ம ஜோக்காக பார்த்தாலும் அவன் என்ன சொன்னான்னா, எந்த ஒரு பொருளையுமே நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே கரெக்டாக எடுத்துட்டோமா எடுத்து வச்சிட்டோமான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான்.
நம்ம think be positive, think positive. அவன் நெகட்டிவாகவே சொல்லி நெகட்டிவாகவே ஆக்கிட்டான்.
எஸ். <laughs> ஓகே, இன்னைக்கு ஸ்டோரி அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. பாய் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
கேர்ள்.
<laughs> ஓகே.